இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு விசுவாசம் ஒரு ஆவிக்குரிய சட்டம். வசனம் ரோமர் மூன்று இருபத்தி ஏழு. இப்படி இருக்க மேன்மை பாராட்டல் எங்கே? அது நீக்கப்பட்டதே. எந்த பிரமாணத்தினாலே? கிரியா பிரமாணத்தினாலேயா? அல்ல, விசுவாச பிரமாணத்தினாலேயே. பாருங்க, இந்த வசனம் ரொம்ப முக்கியமான ஒரு முறையில் ஒரு கேள்வியை எழுப்புகிறது பாருங்க. நம்ம பெருமைப்படக்கூடியவர்களா? இங்கே பவுல் வந்து பதில் சொல்கிறாரு, முற்றிலும் இல்லை, இல்லையா? நாம் செய்ய நல்ல நாம் செய்யும் நல்ல காரியங்கள் தேவனிடம் மதிப்பிடப்படுகின்றன, இல்லையா? ஆனால் அவை நம்மை மீட்க முடியாது. அதுதான் உண்மை. அப்போது மீட்பு என்பது விசுவாசத்தின் மூலம் பெறப்படும் தேவ கிருபையாகும். அப்போ பெருமை, ஆற்றல், நாம் செய்த செயல்கள் இவை யாவும் தேவனுடைய நீதியின் முன் இடம்பெற முடியாது. எதற்காக என்றால், நாம் நம்முடைய செயல்களால் அல்ல, நம்முடைய நம்பிக்கையின் மூலம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். அதாவது நம் விசுவாசத்தின் மூலம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். அப்போ நம்முடைய செயல்கள் நம்மை மீட்க முடியாது. பரிசுத்த தேவனின் முன் நம்மை நீதிமான்களாக காட்டும் ஒரே வழி நம் விசுவாசம். அதுவும் இயேசுவின் கிருபையினால் நாம் பெற்றுக்கொண்டோம். நம்ம ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம மெடிடேட் பண்ணோம் இல்லையா? எப்படி விசுவாசம் பற்றி நம்ம பார்த்தோம். எப்படி காணப்படாத உலகத்திலிருந்து காணப்படுகிற உலகம் உருவானது இல்லையா? அப்போது விசுவாசம் விசுவாசம் என்பது நம்ம புரிந்து கொள்ளுகிற ஒரு காரியம். நம்ம பார்க்கிற இந்த உலகம் பார்க்கக்கூடாத ஒரு உலகத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. அப்போது நம்ம பார்க்கக்கூடாத நன்மைகள், பார்க்க முடியாத சுகம், பார்க்க முடியாத பொருளாதார தேவைகள், நம்ம காரியங்கள், பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நம்ம இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பார்க்கக்கூடியதாய் மாறும். எப்படின்னா தேவனுடைய வார்த்தை மூலம். அப்போ வேதமே சத்தியம் இல்லையா? சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நான் சொல்கிறேன், சத்தியத்தை நம்ம எவ்வளோ தூரம் சத்தியம் நம்மளை விடுதலை ஆக்கும் என்றால், நம்ம எவ்வளோ தூரம் அந்த சத்தியத்தை அறிந்திருக்கிறோமோ, எவ்வளோ தூரம் அந்த வசனத்தை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோமோ, புரிந்து கொண்டிருக்கிறோமோ, அதை தியானித்து அந்த வசனத்தை நம்புகிறோமோ, விசுவாசிக்கிறோமோ, அப்போ தான் அந்த சத்தியம் நம்மளுக்கு விடுதலை ஆக்குகிறது. நம்ம பிறந்தலேருந்து பரம்பரை கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இல்லை வார வாரம் போய் சபையில் அந்த வார்த்தையை கேட்கலாம். ஆனால் என்னைக்கு அந்த வார்த்தை நம்ம இருதயத்தில் போய் வேலை செய்கிறதோ அன்னைக்கு தான் அந்த வார்த்தை நம்மை விடுதலை ஆக்கும். அப்போ வார்த்தையின் ஆழத்தை புரிந்து கொண்டால் விசுவாசம் உண்டாகும். நம்ம வெற்றியுள்ள வாழ்க்கை நம்ம கீழ்ப்படிதல் வார்த்தை, தேவனுடைய சட்டத்தை இல்லையா, வேதத்தின் ஆவிக்குரிய அந்த சட்டத்தை நம்ம கீழ்ப்படியும் பொழுது, தேவன் உண்டு பண்ணின அந்த வார்த்தையை நாம் கீழ்ப்படியும் பொழுது நம்ம வாழ்க்கையில வெற்றியை பார்ப்போம்.
தேவன்தான் இந்த பூமியை உண்டு பண்ணினார் இல்லையா? ஆனால் நம்ம வந்து ஒவ்வொரு செகண்டும் அந்த புவி ஈர்ப்பு சக்தி இல்லாமல் நம்ம ஒரு செகண்டு கூட நம்ம என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. ஏன்னா அந்த புவி ஈர்ப்பு சக்தி இந்த பூமியில் வேலை செய்து கொண்டு இருக்குது, தேவன் உண்டு பண்ணினது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம இந்த எவ்வளோ இந்த பூமி எவ்வளோ நாள் இருக்குமோ அவ்வளோ நாள் அந்த அந்த புவி ஈர்ப்பு சக்தி இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அதே போல தான் இந்த விசுவாசமும் என்பது, விசுவாசமும் வந்து ஒரு சட்டம் போல், அந்த புவியீர்ப்பு சக்தி போல் நம்ம அதை என்ன பண்ணுறோம், நம்புகிறோம் பாருங்கள். ஒரு ஆப்பிள் கீழே போட்டால் அது கீழே கண்டிப்பாக விழுன்றது நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும் அது கீழே தான் விழுன்னு. அதே மாதிரி நம்ம விசுவாசத்தால் அது நடக்கும். ஏன் அது ந நம்மளால் நம்ப முடியல? ஏன்னா நம்ம வந்து அதை நம்பிக்கை, அந்த விசுவாசம் இல்லாதவர்களாக இருக்கிறோம். அப்போ என்றைக்கு அந்த விசுவாசம்ன்றது ஒரு ஆவிக்குரிய சட்டம் என்று நம்ம உணரும் பொழுது கண்டிப்பாக இதெல்லாம் நிறைவேறும் பாருங்க. அப்போது இந்த வசனத்தில் மேன்மை பாராட்டல் எங்க, எதனால நம்ம மேன்மை பாராட்டணும் இல்லையா? அது முற்றிலும் நீக்கப்பட்டது இல்லையா? எந்த பிரமாணத்தில் இது வேலை செய்யுதுன்னா கிரிய பிரமாணத்திலையா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அது விசுவாச பிரமாணத்தினாலேயே அங்கே பதில் சொல்கிறார் அவர். அப்போது நம்ம விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனால் நம்ம வாழ்வில் பெருமை என்பதே கிடையாது இல்லையா? எல்லா மாட்சியும் இயேசுக்கே சேரும் பாருங்க. நம்ம வாழ்க்கையில தாம் செய்த நற்கிரியைகள் மூலம் மதிப்பு பெற நினைக்க வே வேண்டாம். நம்ம நம்பிக்கையை வலுப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். வார்த்தையை தினமும் வாசித்து ஜெபத்தில் நிலைத்திருக்கலாம் இல்லையா? தகுதி அடிப்படையில் வாழ்வதை நிறுத்தி கிருபை அடிப்படையில் வாழ தொடங்க வேண்டும். கிருபையின் அடிப்படையில் நம்ம வாழ வேண்டும் என்றால் அந்த விசுவாசத்தோடு இல்லையா? அந்த விசுவாசம் எப்படின்னா தேவனுடைய வார்த்தையிலேருந்து வருகிறது. தேவனுடைய வார்த்தை நம்ம அதை எப்படி ஒரு புவியீர்ப்பு சக்தி போல் நம்ம விசுவாசிக்கும் பொழுது அதில் நம்ம தெய்வீக சுகமும் இன்க்ளூட் ஆகிருக்குது. பாவத்திலேருந்து ஒரு விடுதலை, பாவத்திலேருந்து மன்னிப்பு இல்லையா? அப்போது நம்ம நம்ம எப்படி நீதிமானாக்கப்படுகிறோம், ரட்சிப்பு ப அடைகிறோம், இது எல்லாமே நம்ம விசுவாசத்தில் அடங்கியிருக்கு பாருங்களேன். அப்போ விசுவாசம் என்பது ஒரு ஆவிக்குரிய சட்டமாய் நாம் நினைவில் கொள்வோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, என் செயல்களால் அல்ல, விசுவாசத்தின் வழியாக உம்மை அறிந்து நீதிமானாக்கப்பட்டேன் ஆண்டவரே. உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். என் வாழ்க்கையில் பெருமையை அகற்றி தாழ்மையுடன் உம்மை பின்பற்ற எனக்கு ஆவிக்குரிய ஞானத்தை கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.